முதற்கண் வணக்கம். சிற்பிக்குள் நுழைந்திருக்கும் முத்தை போல மறந்திருந்து எங்களுக்கு அறிவொளி ஊட்டும் எனது அன்பிற்கினிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், அந்த அறிவொளியை பெற்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும் என்னை போன்ற மாணவ மாணவியருக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகரின் வீரன், படிக்காத மேதை, பகுத்தறிவு பகலவன், எளிமையின் தலைவன், மதிய உணவளித்த மகான், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரன் என போற்றப்படும் கர்ம வீரர் காமராஜரின் வெற்றியும் வாழ்வையும் பற்றி தான் நான் பேசப் போகிறேன். நம்மை வழிநடத்துவோரே தலைவர்கள் என்றோம், நாட்டை வழிநடத்துவோரே அரசியல் தலைவர்கள் என்றோம். உலக அரசியல் அலசி பார்த்தால் பல தலைவர்கள் நாட்டை வழிநடத்துவதற்கு பதிலாக சொந்த வீட்டை மட்டும் வழிநடத்தி வருகிறார்கள். அது போன்ற தலைவர்களுக்கு மத்தியில் அத்தி பூத்தால் போல தோன்றிய தலைவர் தான் நம் பெருந்தலைவர் காமராஜர். இப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகரில் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் அருட்கொடையாக பிறந்தார். இவருடைய உழைப்பால் தொண்டால் படிப்படியாக உயர்ந்து பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, பகுத்தறிவு என பல சிறப்பு பெயர்களால் போற்றப்படுகிறார். இவ்வாறு போற்றப்படுவது காமராஜரின் வெற்றி அல்லவா? தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களிலேயே குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுவர் காமராஜர். தமிழகத்தை 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவருடைய காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. கண்ணுடையார் என்பார் கற்றோர் முகத்தில் இரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கண்ணுடையார் என்பார் கற்றோர் முகத்தில் இரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்னும் குறளை அடியொற்றி ஏழை குழந்தைகள் நலனை மனதில் கொண்டே 1956ஆம் ஆண்டு 8ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும், 1963 11ஆம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டத்தையும் கொண்டு வந்தார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையை மாற்றி பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என பாடுபட்டார் பெருந்தலைவர் காமராஜர்.
சொல்லிட்டு வந்தேன்.
மண்ணின் ஆழத்து வாழ்வோர்க்கெல்லாம் முடி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்னும் வரிகளுக்கேற்ப ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கி அறிவுடன் உயிரை மூட்டினார் பெருந்தலைவர் காமராஜர்.
உனக்கு கூட தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அன்ன சத்திரம் 1000 நட்டல், ஆலயம் 10,000 வைத்தல், அன்னையாகிலும் புண்ணியம் ஆங்கோ ஏழைக்கு எழுத்தறித்தல் என்னும் பாரதியின் வாக்கை மனதில் கொண்டு, பாரதியின் வாக்கை மனதில் கொண்டு ஏழைகளின் அகக்கண்ணாகிய கல்வி கண்ணை திறந்து வைத்தார் கல்வி கண் திறந்த காமராஜர். தமிழகத்தில் 454 கிளை நூலகங்களை திறந்து வைத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மத்திய நூலகத்தை திறந்து வைத்தார் படிக்காத மேதை. நீரின்றி அமையாது உலகே, சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்னும் வள்ளுவரின் வாக்கை மனதில் கொண்டு தமிழகத்தில் வேளாண்மையும் வைகை, மணிமுத்தாறு போன்ற அணைகளையும் இவர் காலத்தில் உருவானவையே. காமராஜர் கல்வித்துறைக்கு மட்டும் அல்லாமல் தொழில்துறை, நீர்ப்பாசன திட்டம், மின் திட்டம் என பல துறைகளுக்கு முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். மனிதருள் மாணிக்கமே பெருந்தலைவரின் காமராஜரே, உன் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே என பெருவாழ்வு வாழ்ந்த காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2இல் காந்தி பிறந்த நாள் அன்று இவ்வுலக வாழ்வை நீத்தார். இதனால் தமிழக அரசு, இந்திய அரசு அவர் மறைவுக்கு பின்னர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா என்னும் விருதினை வழங்கியது. தன்னலமற்ற பெருவாழ்வு வாழ்ந்த காமராஜரை நெஞ்சில் நிறுத்துவோம். நாளும் அவர் தம் வழியில் வாழ்ந்து காட்டுவோம். தன்னலமற்ற பெருவாழ்வு வாழ்ந்த காமராஜரை நெஞ்சில் நிறுத்துவோம். வாழும் அவர் தம் வழியில் வாழ்ந்து காட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.